ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் சூத முனிவர் அருளிய துல்லிய ஆசினூல் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. சித்தி மிகு ஞான வழி காட்டும் சிவராஜ யோகியே அரங்கனே, யுத்தமின்றி சன்மார்க்க வழி உயிர் கொலை நீக்கி தயவாய் மக்கள் மக்கள் வாழ அருள் புரிகின்ற மாதவராஜனே ஞான தேசிகனே, ஆக்கமுடன் உன் பெருமை கூறி அருளுவேன் துல்லிய ஆசி. ஆசிதனை சோபகிருது கழைத்திங்கள் அச்சமர எழு நான்கு திகதி கதிர்வாரம். சோபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. ஆசிதனை சூத முனிவர் யானும் ஆற்றல் பட அகிலம் மேம்பட உரைப்பேன். உரைக்கவே இயற்கை சீற்றம் உலக மக்களிடை பற்றியுள்ள போர்க்கழகம் யுத்தம் அழிவு பேதமையான இவை நிலை அனைத்தும் அனைத்தும் அகற்றி மீட்கும் அவதாரம் புரிந்த அரங்கன் ஞானமாக தரும் வழிகளை நம்பிக்கை வைத்து உலக நாடுகள் உலக நாடுகளின் மக்கள்களும் உயர்வாய் ஏற்று வந்தால் கழகம் யுத்தம் ஆச்சாரியம் கலியின் அழிவுகள் எல்லாம் எல்லாம் விலகி ஓடும். எதற்கும் ஜாதி மத இன சண்டை இல்லாத சமாதான நிலை இயல்பு நிலையாக எங்கும் பெருகி பெருகியே உலகமெல்லாம் மாற்றம் பெரும் பாதுகாப்பாய் கூடும். தர்ம பலம் தயவு பலம் மிக்க தன்னார்வ தொண்டுள்ளம் கொண்ட கொண்ட மக்களாய் தேறி குவளையம் எங்கிலும் அரங்கன் தொண்டர்களாக ஞானவான்களாக தேசங்காக்கும் அன்பர்களாக ஆகவே சக்தி நிலை கூடி அகிலம் ஞானவான்கள் நிரம்பிய வகையான ஞான தலைமையாக வல்லமை கொண்ட ஞான ஆட்சி ஞான ஆட்சி காலமாக மாறும். நாட்டிடுவேன் அரங்கமகான் ஞானமே உலக மாற்றம் நிகழ்த்தும் நாட்டிய துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.